நம்ம தமிழ்நாட்டிலே பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் லேண்டுங்க இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும். எப்படின்னா கார்னர் இடம் தென்காசி மாவட்டத்தில் மொத்தமே பன்னெண்டு லட்சம் ரூபா இந்த இடம் தாங்க. பாருங்க, இந்த சைடு தார் ரோடு, இந்த சைடும் தார் ரோடு, பின்னாடி வேலி போட்டிருக்கு. அங்கே ஒரு வீடு இருக்குது, ஒரு பண்ணை வீடு மாதிரி வச்சு ரெடி பண்ணி அவங்க பார்க்கங்க. நம்ம தேவைன்னா அந்த இடத்த எடுத்து போடலாம். எங்கன்னா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டான லொக்கேஷன் சங்கரன்கோவில் இருக்கா, சங்கரன்கோவில் ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தாலே போதும். சூப்பரான லொக்கேஷனுங்க. ஆனால் இந்த இடத்தோட க்ளூ வந்து க்ளூ கொடுக்க உங்களுக்கு. புலித்தேவர் தெரியுமா? நம்ம புக்கிலலாம் படிச்சிருப்போம், அந்த ஆங்கிலேயர் எதிர்த்து சண்டை போட்டாருன்னு சொல்லி படிச்சிருப்போம்ல, அவரோட ஊர் தான். இதுல இருந்தால் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சிக்கிடுங்க. அந்த மாதிரியான லொக்கேஷனு, நல்ல லொக்கேஷன் தாங்க. நீங்கள் சும்மா எடுத்து போட்டாலும் சரி, நிறைய பேர் பிளாட்டுக்கிட்ட எடுத்து போட்டீங்க, பக்கத்துலலாம் பிளாட்டு பூரா போட்டு பிரித்து வச்சுருக்காங்க. எப்போனாலும் வீடுகள் வரலாம். அதனால் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதாக இருந்தால் இந்த இடத்த தாராளமாக சும்மா எடுத்து போட்டாலும் சரி, என்றைக்குனாலும் விற்றுக்கிடலாம். இப்போ அன்னைக்கு எடுக்கீங்க, ரெண்டு வருஷம் கழிச்சு விற்கிறனாலும் கண்டிப்பாக ரேட்டு இறங்கவே போகிறதில்ல. ஏன்னா கார்னர் பிளாட்டு தான் எல்லா பக்கமும் கேள்விப்பட்டிருப்பீங்க. கார்னர் கார்னர் தார் ரோடு, இந்த சைடு ரோடு, இந்த சைடு ரோடு, ஒரு கரிச்சல் இல்லாத இடம். பிற்காலத்தில் நல்ல ரேட்டுக்கு போவோம். கண்டிப்பாக இந்த இடத்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதாக இருந்தால் துணிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு போர் கீர் போட்டு ஃபுல்லும் ஃபென்சிங் வேலியெல்லாம் போட்டு ஒரு சின்ன தோட்டம் மாரி ஏதாவது பண்ணலாம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நிற்கி நல்லா, அந்த சைடெலாம் சூம் பண்ணி பாருங்கள், சூம் பண்ணி காட்டு தம்பி. அங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் நிற்கி பாருங்கள், நல்லா தென்னை மரம். ஒரு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு நானூறு மீட்டருக்கு போனாலே போதும், தென்னை மரங்கள் எல்லாமே நிற்கி. எடுத்து போடுங்க, நல்லாயிருக்கும். தட்டை எல்லாம் போட்டு விவசாயம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. விவசாய பூமி தான் அது, அழகாக பண்ணலாம். ஒரு போர் கீர் போட்டு பண்ணணும் பண்ணலாம். இல்லைன்னா சும்மா எடுத்து போட்டு செம்மரம், தேக்கு இந்த மாதிரி கன்றுகளை வச்சு விட்டாலே போதும். சொட்டு நீரில் ஒரு ஒரு வீட்டில் இருந்தே ஆன் பண்ணலாம். இப்போ உள்ள காலம்லாம் அந்த மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி சின்ன ப்ராஜெக்ட் தான். பன்னெண்டு லட்ச ரூபா இருந்தால் போதும், இந்த இடத்த எடுக்கலாம். தார் ரோட்டு மேலே பேர் சொல்லும் தென்காசி மாவட்டத்தில். விட்டுறாதுங்க, அவ்வளோ லோ பட்ஜெட் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எனக்கே எப்பமா தான் கிடைக்கும். அதனால் கிடைக்கும் போது போட்டு விடுதேன், அள்ளிட்டு போயிருங்க.